ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பூனை இருந்தது. அதோட பெயர் பூனையார். பார்க்க ரொம்ப சாது மாதிரி இருக்கும். ஆனா மூளையில மட்டும் Google plus ChatGPT mix. ஒரு நாள் காலை பூனையார் ரொம்ப பசி. சுற்றி பார்த்தது. ஐயோ, பால் இல்ல, மீன் இல்ல. அப்போ திடீர்னு ஞாபகம் வந்தது. பக்கத்து வீட்டு மாமியாருக்கு பால் ரொம்ப பிடிக்கும். பூனையார் நேரா அந்த வீட்டுக்கு போச்சு. வீட்டுக்குள்ள இருந்து மாமியார் சத்தம், யார் அது வாசல்ல? பூனையார் உடனே அழகா மியாவ் மியாவ். மாமியார், ஆஹா, எவ்வளவு நல்ல பூனை, பசிக்குதா அப்படின்னு சொல்லி ஒரு கிண்ணம் பாலை வைத்தாங்க. பூனையார் மனசுக்குள்ள மிஷன் சக்சஸ்ஃபுல். பால் குடிச்சு முடிச்சதும் அங்க இருந்த மீன் குழம்பு வாசம் பூனையார அட்டாக் பண்ணுச்சு. பூனையார் மெதுவா மேஜை மேல ஏறிச்சு. அப்போ திடீர்னு டப், மீன் தரையில. ஐயோ, என் மீன்! பூனையார் என்ன பண்ணுச்சுன்னா, ஒண்ணுமே நடக்காத மாதிரி பக்கத்துல இருந்த கண்ணாடிய பார்த்து மியாவ், நான் இல்ல, அது என் ட்வின் மாதிரி எக்ஸ்பிரஷன். மாமியார் சிரிச்சுட்டே சொன்னாங்க, இந்த பூனை ரொம்ப சுட்டி. அதுக்கப்புறம் மீன் துண்டு ஒன்றை பூனையாருக்கே கொடுத்தாங்க. வெளியே வந்த பூனையார் நண்பன் நாயை பார்த்து சொன்ன மாதிரி முகபாவனை, புத்தி இருந்தா பசி இருக்காது. நாய் பதில், நீ திருட்டு பூனை. பூனையார், இல்ல, நான் டேலண்ட் பூனை. கதை முடிவு. புத்திசாலித்தனமும் சுட்டித்தனமும் இருந்தா வயிறும் சந்தோஷமா, மனசும் சந்தோஷமா.